புதிய காலிப்பணியிட நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது மாவட்ட வாரியாக இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது எந்தெந்த மாவட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்ல போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லா மாவட்டமே, அனைத்து மாவட்டத்துல உள்ள ஊராட்சி துறையிலிருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் ஒரு மாவட்டத்தை வந்து தேர்வு பண்ணி உங்களுக்கு போடுறேன். இதே மாதிரி தான் எல்லா மாவட்டத்துக்கும் நோட்டிபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. மாவட்டத்துல உள்ள ஊராட்சி துறையில, அதாவது ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ள ஊராட்சி துறையில இயங்கக்கூடிய ஊராட்சி துறையில உள்ள காலிப்பணியிடங்கள் நிரப்ப இருக்கக்கூடிய அறிவிப்பு தான் அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில இருந்து அந்த அறிவிப்பு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல, அதாவது தென்காசி மாவட்டத்தில் உள்ள செங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துல ஒன்றிய தலைப்பின் கீழ் காலியாக உள்ள இரவு காவலர் பணியிட நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தனித்தனி ஊராட்சிகள் இருக்கும். அந்த ஊராட்சியில இருந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப தென்காசியில உள்ள செங்கோட்டை மாவட்டத்துல பார்க்கிறோம், தென்காசி மாவட்டத்துல செங்கோட்டை ஊராட்சிக்கு பார்க்கிறோம். தென்காசி மாவட்டத்துல இருக்க எல்லா ஊராட்சிக்குமே காலிப்பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. எந்தெந்த ஊர்ல இருக்குங்கிறத ஃபுல்லாவே பார்ப்போம். நீங்க வந்து வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. தென்காசி மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபுல்லாவே நம்ம இதுல வந்து போட்டிருக்கோம். எல்லா மாவட்டத்துக்குமே இருக்கு, எல்லா மாவட்டத்துக்குமே வந்து அறிவிப்பு இருக்கு. நான் உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்துல ஒன்றிய தலைப்பின் கீழே இருக்க பணியிடங்களுக்கு இரவு காவலருக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தகுதியான நபர்களிலிருந்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து 1/9/2025 முதல் 30/9/2025 இணைய வழி மட்டும்தான் இது வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. நீங்க ஆன்லைன்ல தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இரவு காவலருக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஊதியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15,700 முதல் 58,100 ரூபா வரைக்கும் வந்து மாத ஊதியம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுல வந்து மொத்தமே இரவு காவலருக்கு மட்டும்தான் அந்த பணியிடம் இருக்கு. செங்கோட்டை ஊராட்சியில வந்து இரவு காவலருக்கான பணியிடம் ஒண்ணு, ஒரே ஒரு பணியிடம் தான். வயது அப்படின்னா 18 வயதுக்கு மேல இருக்கவங்க அந்த காலி பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 1/7/2025, அதாவது ஏழாவது மாசத்துல இருந்து அன்று அதிகபட்ச வயது வரம்பு வந்து இன வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. 18ல இருந்து 37 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணலாம். இனச்சுழற்சி மூலியமா தான் இந்த காலிப்பணியிடங்கள் நிரப்புறாங்க. மொத்த பணியிடங்கள் ஒண்ணுதான். இனச்சுழற்சி விவரங்கள் அப்படின்னு பார்த்தா எஸ்சி எஸ்டி மட்டும்தான் இந்த காலிப்பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணலாம். வேற யாரும் இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. எஸ்சிஏ பிஏல வந்து பிஎஸ்டிஎம் வச்சிருக்கணும் கம்பல்சரி. கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்கு அப்படின்னு பண்ணா தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். தமிழ்ல எழுத படிக்க தெரிஞ்சவங்க அந்த இதுக்கு அப்ளை பண்ணலாம். விண்ணப்ப கட்டணம் வந்து 50 ரூபா சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு அப்ளை பண்ணலாம். கடைசி நாள் வந்து 30/9/2025 இதாங்க லாஸ்ட் டேட்டு. 1/9ல இருந்து ஆரம்பிச்சு 30/9/2025 வரைக்கும் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க ஆன்லைன்ல தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைன்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கு, ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா மாவட்டத்துக்குள்ள லிங்குமே நம்ம வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துப்போம், நீங்க பாத்துக்கலாம். அதுல உங்களுக்கு நீங்க அப்ளை பண்ண லிங்கும் இருக்கும். நிபந்தனைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, சாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ் ஆகியவற்றுக்கான ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். நீங்க என்ன படிச்சிருக்கீங்களோ அதை வந்து அப்படி இப்போ அப்ளை பண்ணல நீங்க வந்து ஆதாரங்களை வந்து பதிவேற்ற மாதிரி இருக்கும். இன சுழற்சி, வயது வரம்பு மற்றும் கல்வி தகுதி நபர்களிலிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த இன சுழற்சி அடிப்படையில் உள்ளவங்க மட்டும்தான், இப்போ எஸ்சி எஸ்டி பிரிவினர் மட்டும்தான் இந்த காலிப்பணிகளை அப்ளை பண்ணலாம். செங்கோட்டை ஊராட்சியில் உள்ள இரவு காவலருக்கு வேற யாரும் அப்ளை பண்ண முடியாது. அதை காஸ்ட் வைஸாவே கொடுத்துட்டாங்க, இன சுழற்சி முறைன்னு கொடுத்துட்டாங்க. வேற யாரும் நீங்க அப்ளை பண்ணாலும் அது வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மேற்படிய காலிப்பணிகளுக்கு விண்ணப்பப்படி வந்து www.tnrd.government.in வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இணையதளத்தின் மூலம் கூட நீங்க அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நான் கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்க அதில் வந்து எல்லா டிஸ்ட்ரிக் இருக்கும். உங்க டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்கோ, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை, சென்னை அப்படி இருக்குன்னு அப்படின்னா, சேலம், விருதுநகர்னு இருக்குன்னு அப்படின்னா நீங்க அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ள போயிடும். உள்ள போயிட்டு நீங்க அந்த லாஸ்ட் பேஜ்ல கீழே வந்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் எல்லாம் இருக்கும், அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து சங்கரன்கோயில் ஊராட்சியில உள்ள காலியாக உள்ள ஈப்பு ஓட்டுநர், அதாவது டிரைவருக்கான காலிப்படங்கள் இருக்கு. அதுக்கான காலிப்படங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது தென்காசி மாவட்டத்தில் உள்ள சங்கரன்கோயில் ஊராட்சியில ஓட்டுநருக்கான ஒரு காலிப்படங்கள் இருக்கு. அதுக்கான அறிவிப்பு இந்த அறிவிப்பு. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அதே டேட்டு தான், 1/9/2025 முதல் 30/9/2025 வரை இணைய வலையம் மட்டும்தான் நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஊதியம், அதாவது ஈப்பு ஓட்டுநர் ஊதியம் வந்து 19,500 முதல் 71,900 வரைக்கும் மாத ஊதியம் வந்து கொடுத்துருக்காங்க. நிலை 8, வயது வந்து 18 வயதுல இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். 18 வயது வரைக்கும் இருக்கவங்க அந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். 1/7/2025 அதிகபட்சமான வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏக்கு வந்து 37, எஸ்சிக்கு 37, எஸ்டிக்கு 37, எம்பிசிக்கு 34, பிசிக்கு 34, ஓசிக்கு 32 கொடுத்துருக்காங்க. மொத்த காலிப்படங்கள் ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பொதுப்பிரிவு, யாருனாலும் அப்ளை பண்ணலாம். இந்த போஸ்டிங் வந்து பொதுப்பிரிவு, யாருனாலும் அப்ளை பண்ணலாம். கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுக்கணும். செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமை நீங்கள் வச்சிருக்கணும். ஓட்டுநர் உரிமை இருக்கவங்க தான் அந்த காலிப்படங்களை அப்ளை பண்ணலாம். இதில் வந்து பொது பிரிவினர் எல்லா காஸ்ட்டுமே இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். இந்த வேகன்சிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஒரே ஒரு காலிப்படம் தான் கொடுத்துருக்காங்க. ஈப்பு ஓட்டுநருக்கு அந்த காலிப்படங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது முன் அனுபவம் 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் இருக்கணும். 5 வருஷத்துக்கு குறையாம நீங்க வந்து அந்த டிரைவர் போஸ்டிங்ல வந்து ஒரு 5 வருஷமாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். விண்ணப்ப கட்டணம் வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு, டிசபிள் பர்சனுக்கு 50, அதர் காஸ்ட் வைஸ் இருக்கவங்களுக்கு 100 ருபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கடைசி நாள் 30/9/2025. இதில் வந்து நிபந்தனை கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, சாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ் ஆகியவற்றின் ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். இனச்சுழற்சி, வயது மற்றும் கல்வி தகுதி நபர்களிலிருந்து வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். இதுல வந்து எல்லாருமே நீங்க வந்து பொதுப்பிரிவு எல்லாருமே அப்ளை பண்ணலாம். ஆனா வயது வரம்பு மட்டும் பார்த்துக்கோங்க. வயது வரம்பு வந்து கம்மியான வயது வரம்புக்கு வந்து கனெக்ட் பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. மேற்படி காலிப்படங்களுக்கான விண்ணப்பம் வந்து இந்த வெப்சைட்ல கொடுத்துருக்காங்க. இணையதள வழியாக கூட நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபார்ம் கிடையாது, நீங்க ஆன்லைன்லேயே அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்.
அடுத்த காலிப்படங்கள் வந்து தென்காசி மாவட்டம் வந்து மேலநீதிநல்லூர் வந்து கொடுத்துருக்காங்க. மேலநீலூர் ஊராட்சியில் உள்ள காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தென்காசி மாவட்டம் மேலநீதி ஊராட்சி ஒன்றியத்தில் ஒன்றிய தலைப்பின் கீழ் ஊதியம் பெறும் பணியிடங்களை காலியாக உள்ள கீழ்காணும் பணிகளை பூர்த்தி செய்யும் நிரப்பும் பொருட்டு தகுதியான நபர்கள் வந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. 1/9/2025 முதல் 30/9/2025 வரை இணைய வழியை மட்டும்தான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபுல் பண்ணுற மாதிரி இருக்கும். இணைய வழியை மட்டுமே அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபுல் பண்ண முடியும். விண்ணப்பம் வந்து ஒன்லி ஆன்லைனில் மட்டும்தான் நம்மளை வந்து விண்ணப்பிக்க முடியும். இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கிடையாது. நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறது கிடையாது. ஆன்லைன்லேயே நீங்கள் விண்ணப்பம் பண்ணிக்கலாம். அலுவலக உதவியாளர் வந்து ஒரு காலிப்பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. 15,700 டு 58,100 வரைக்கும் மாத ஊதியம். வயது வரம்பு வந்து 18 வயது வரைக்கும் இருக்கவங்க அந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம். 1/7/2025ல இருந்து அதிகபட்ச வயதான எஸ்சிஏக்கு 37, எஸ்சிக்கு 37, எஸ்டிக்கு 37, எம்பிசிக்கு 34, பிசிக்கு 34, ஓசிக்கு 32. மொத்த காலிப்பணிகள்னா 1. இன சுழற்சி வளம் பார்த்தீங்கன்னா பொதுப்பிரிவு தான். இது வந்து எல்லாரும் அப்ளை பண்ணலாம். பொதுப்பிரிவு தான் அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு காலி பணியிடங்கள் தான், ஒரே ஒரு காலி பணியிடங்கள் தான். பொது அனைத்து காஸ்ட் வயசு அனைத்து காஸ்ட்டில் இருக்கவங்களும் இந்த காலி பணியிடங்கள், அதாவது அனைத்து சாதியினர்களும் இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். கல்வி தகுதி பிற தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ப்ளஸ் வந்து மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்க வேண்டும். 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும், மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து 50%, ப்ளஸ் அதற்கு வந்து 100 ருபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கடைசி நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30/9/2025. எல்லா அப்ளிகேஷன் ஃபார்முமே 30/9/2025 தான் கடைசி டேட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நிபந்தனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர்கள் கல்வி தகுதி, சாதி சான்றிதழ், முன்னுரிமை சான்றிதழ் ஆகியவைகளை ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்ய வேண்டும். இனச்சுழற்சி, வயது வரம்பு, கல்வி தகுதி உள்ள நபர்களை வளர்ந்து வரப்பெறக்கூடிய விண்ணப்பங்கள் மட்டும்தான் ஏற்றுக்கொள்வாங்க. மேற்படிய காலிப்படங்களுக்கான விண்ணப்ப படிவம் வந்து அந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் வழியாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து தென்காசி மாவட்டத்தில் உள்ள கீழப்பாவூர் ஊராட்சியில இருந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து 2 காலிப்பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அலுவலக உதவியாளர் பிளஸ் வந்து இரவு காவலுக்கான காலிப்பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய தலைப்பின் கீழே இயங்கக்கூடிய காலிப்பணியிடங்கள் இருக்கு. அந்த காலிப்பணியிடங்களை நிரப்பும் பொருட்டாக 1/9/2025 முதல் 30/9/2025 வரை இணையதளம் வழியாக மட்டும்தான் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்காங்க. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர்ல உள்ள ஊராட்சியில தான் இந்த காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரு இரவு காவலர், ஒரு ஓட்டுநருக்கான காலிப்பணியிடம், 2 காலிப்பணிகளை தான் அறிவிச்சிருக்காங்க. ஈப்பு ஓட்டுநருக்கு வந்து ஒரு காலிப்பணின்னு சொன்னா அந்த ஒரு காலிப்பணிகளுக்கு வந்து ஊதியம் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,500 முதல் 71,900. அதுக்கடுத்து வந்து இரவு காவலருக்கு வந்து 15,700 டு 58,100 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 58,100 வரைக்கும் நிலை 1 வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு ரெண்டுக்குமே ஈக்குவல் தான், 18 18.
இப்போ அதாவது ஓட்டுநர் டிரைவருக்கான காலிப்பிடங்களுக்கு வந்து 1/7/2025 அன்று அதிகபட்சமான வயது வரம்பு வந்து 34 வயதுக்கு. எம்பிசிக்கு மட்டும்தான் இந்த காலிப்பிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. எம்பிசியில் உள்ளவங்க மட்டும்தான் இந்த காலிப்பிடம் அப்ளை பண்ணலாம். இரவு காவலருக்கு வந்து SCA, SC, ST, MBC, BC, OC இது வந்து வயது வரம்பு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ரெண்டுமே ஒவ்வொரு காலிப்பிடங்களும் தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. டிரைவருக்கு வந்து எம்பிசி மட்டும் அப்ளை பண்ணுங்க, வேற எந்த காஸ்ட்டில் இருக்கவங்களும் அப்ளை பண்ண வேண்டாம். எம்பிசியில் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். வேற எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினரோ, ஓசி, பிசி அவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா அவங்க இனச்சுழற்சி வந்து கொடுத்துருக்காங்க. எம்பிசியில் இருக்கவங்கள தான் எடுப்பாங்க. இரவு காவலருக்கு வந்து பொது பிரிவாக கொடுத்துருக்காங்க. யாருன்னா நீங்கள் அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணலாம். மொத்த காலிப்படம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒவ்வொரு காலிப்படங்களும் அறிவிச்சிருக்காங்க. இனச்சுழற்சி அப்படின்னு பார்த்தா எம்பிசி இதில் வந்து பொது பிரிவினர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தா 8ஆவது தேர்ச்சி பெற்றிருக்கணும், செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமை வேணும், முன் அனுபவம் 5 ஆண்டுகள் வரைக்கும் இருக்கணும். அதாவது டிரைவருக்காக வந்து கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து நீங்கள் ஆஃபீஸர்ஸ்னா தமிழ் எழுத படித்திருக்க தெரிந்திருக்க வேண்டும். ஓஏக்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிந்தவங்க இந்த காலிப்படங்களை வந்து அப்ளை பண்ண முடியும். விண்ணப்ப கட்டணம் வந்து எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு 50, அதற்கு வந்து 100 ரூபாயும் கொடுத்துருக்காங்க. அதே தான் வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 30/9/2025. நிபந்தனைகள் வந்து விண்ணப்பதாரர்கள் வந்து எல்லா கல்வி சான்றிதழையும் வந்து நீங்கள் ஆதாரத்தோட பதிவேற்றம் செய்ய வேண்டியிருக்கும். இன சுழற்சி முறையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு உள்ள அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்போ எடுத்துக்கிடுவாங்க. நீங்கள் இன சுழற்சி இல்லாமல் வேற ஒரு போஸ்டிங் அப்ளை பண்ணீங்க, அப்போ அப்ளை பண்ணீங்கன்னா அந்த ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். இதைத்தான் அந்த ரெண்டு நிபந்தனையில் வந்து 2 பாயிண்ட் குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்ப படிவம் வந்து நீங்கள் டபிள்யூ டபிள்யூங்கிறதுல வந்து www.tnrd government அதில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டேரெக்டாக ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் உள்ளாட்சித்துறையில் உள்ள கடையநல்லூர் தாலுகாவில் உள்ள காலியாக உள்ள இரவு அலுவலக உதவியாளர் மற்றும் இரவு காவலருக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது அதே தான் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் ஊராட்சியின் கீழே வந்து இருக்கக்கூடிய காலிப்பணிகள் இருப்பதற்கான அறிவிப்பு தான். 1/9/2025 முதல் 30/9/2025 வரைக்கும் இணையதளம் வழியாக நம்ம வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ணலாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து அலுவலக உதவியாளர் கொடுத்துருக்காங்க. அடுத்து இரவு காவலர் கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு அதே சேலரி தான் 15,700 டு 58,100 வரைக்கும். அதே தான் இரவு காவலுக்கும் நிலை 1 நிலை 1, வயது வரம்பு 18 18 தான். இதுக்கு வந்து காலிப்பணிகள் வந்து இனச்சுழற்சி முறை அப்படின்னு பார்த்தா எஸ்சிஏக்கும் எஸ்சிஏக்கும் எஸ்சிக்கு தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ரெண்டு காலிப்பணியுமே வந்து வேற காஸ்ட்ல இருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. எல்லாமே சேம் 37 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எஸ்சிஏ எஸ்சி பிரிவினர் இவங்க ரெண்டு பிரிவினர் மட்டும்தான் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். வேற எந்த நபரும் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியாது. மொத்த காலிப்பணிகள்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு இடம் தான், இரவு காவலருக்கும் ஒரே ஒரு காலிப்பணியினர் தான். மொத்தம் ரெண்டே காலிப்பணிகள் மட்டும்தான். கடையநல்லூர் ஊராட்சியில வந்து அதிகப்படியான விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி விவரங்கள் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஆதி திராவிடர்ல வந்து அருந்தியருக்கு தான் முன்னுரிமை வந்து பெண்ணில் வந்து ஆதரவற்ற விதவை தான், தமிழ் வழி பயின்றவர் பெண்களுக்கு தான் அந்த முன்னுரிமை கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி நைட் வாட்ச்மேனுக்கு வந்து ஆதி திராவிட, அருந்தியர், முன்னுரிமை, பெண், ஆதரவற்ற விதவை, தமிழ் வழி பயின்றவருக்கு தான் இந்த முன்னுரிமை வந்து கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி மற்றும் பிற தகுதின்னு பார்த்தா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும். இதில் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தா போதும் நைட் வாட்ச்மேனுக்கு. விண்ணப்ப கட்டணம் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து மாற்றுத்திறனாளிக்கு 50 ரூபா. அதே தான் வந்து இரவு காவலருக்கும். கடைசி தேதி 30/9/2025. நிபந்தனைகள் வந்து எல்லா சான்றிதழையும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து பதவியேற்றம் செய்ய வேண்டியிருக்கும். இனச்சுழற்சி முறையில் மற்றும் கல்வி தகுதி, அது வந்து தகுந்த கல்வி தகுதியோடு நீங்கள் அப்ளை பண்ணால் மட்டுமே அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஏற்றுக்கொள்வாங்க. இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு மட்டும்தான் இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணணும். அதர் காஸ்ட்ல இருக்கும் இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ண முடியாது. அப்படி அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த விதமான கால் டிக்கெட்டோ இல்லை எதுவுமே வராது. அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆட்டோமேட்டிக்காக ரிஜெக்ட் ஆயிரும். அதனால எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. இது வந்து தென்காசி மாவட்ட கடையநல்லூர் ஊராட்சியில் உள்ள அலுவலக உதவியாளர் பணி நிரப்பதற்கான அறிவிப்பு தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் ஊராட்சி ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தலைப்பின் கீழ் ஊதியம் பெறும் பணியிடங்கள் இருப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அலுவலக உதவியாளர் காலிப்பணிகள் மட்டும்தான் இருக்கு. 1/9/2025 முதல் 30/9/2025 இணையதள வழியாக மட்டும்தான் விண்ணப்பங்களை விண்ணப்பிக்க முடியும். இதுக்கான ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,700 to 58,100 வரை கொடுத்துருக்காங்க அலுவலக உதவியாளருக்கு. வயது வரம்பு வந்து 18. எஸ்சி எஸ்டி இதுக்கு வந்து பொது பிரிவினர் எல்லாரும் சேர்ந்து இந்த இதுக்கு அப்ளை பண்ணலாம். பொது பிரிவினர் எல்லா காஸ்ட் வைஸாகவும் அப்ளை பண்ணலாம். எஸ்சிஏக்கு 37, எஸ்சிக்கு 37, எஸ்டிக்கு 37, எம்பிசி பிசிக்கு வந்து 34, ஓசிக்கு மட்டும் 32. வயது வரம்பு வந்து 32 வயது வரைக்கும் இருக்கவங்க வந்து ஓசிங்களை இருக்கவங்க வந்து அப்ளை பண்ண முடியும். மொத்த காலிப்பணிகளை வந்து ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. இனச்சுழற்சி வரம் வந்து நான் முதல்ல சொல்லிட்டேன், பொது பிரிவினர். கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கோம், மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும். கல்வி தகுதி 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தா போதும், மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். கம்பல்சரி மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். விண்ணப்ப கட்டணம் ப்ளஸ் நிபந்தனைகள் வந்து நான் முதல்ல சொன்னதுதான், எல்லாத்துக்கும் சேம் தான். விண்ணப்ப கட்டணம் நிபந்தனைகள் எல்லாமே முதல்ல இருந்து சொன்னதான், சேம் தான், எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். விண்ணப்ப கட்டணத்துலையும் பார்த்துக்கோங்க, ப்ளஸ் வந்து நிபந்தனைகளை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து தென்காசி மாவட்டத்தில் உள்ள ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள தலைப்பின் கீழ் எங்க கூட அலுவலக உதவியாளர் பணியிடங்கள், அதாவது ஆலங்குளம் ஊராட்சியில் வந்து அலுவலக உதவியாளர்னா காலிப்பணிகள் வந்து இருக்கு. இதுக்கு வந்து 1/9/2025 முதல் 30/9/2025 வரையாக இணைய வழி மட்டுமே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. தென்காசி மாவட்டத்தில் ஆலங்குளத்தில் உள்ள ஆலங்குளம் ஊராட்சிக்கு வந்து ஒரு காலிப்பணிகளை வந்து அலுவலக உதவியாளர் காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஊதியம் வந்து 15,700 to 58,100 வரை கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் ஒரு காலிப்பணிகள் நான் சொல்லியிருந்தேன், இல்லை இதுக்கு வந்து 2 காலிப்பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. வயது வந்து 18. 1/7/2025 அதிகப்படியாக எஸ்சி எஸ்சிஏ எஸ்சிக்கு வந்து 18லேருந்து 37 வரைக்கும், எம்பிசி வந்து 18லேருந்து 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து ரெண்டே பேர் தான் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்சிஏ பிரிவு, எஸ்சி பிரிவினரும் எம்பிசி பிரிவினரும் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியும். இனச்சுழற்சி வரும் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் தேர்ச்சி பெற்றிருக்கும், மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும்.
விண்ணப்ப கட்டணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சி பிரிவினருக்கு வந்து 50, அதர் பிரிவினர் வந்து 100 கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி அதான் 30/9/2025 வரைக்கும் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ண முடியும். நிபந்தனைகள் எல்லாமே சேம் தான். எல்லா அப்ளிகேஷன் ஃபார்முக்கும் வந்து நிபந்தனைகள் சேம் தான். இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை நீங்களால் பார்த்துக்கோங்க. ஆலங்குளம் ஊராட்சியில் இருக்கிற சம்மந்தப்பட்ட நபர்கள் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் உள்ள 2 காலிப்பணிகள் நிரப்பதற்கான அறிவிப்பு தான். அதில் வந்து நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. சேமா எல்லாத்துக்குமே ஒரே நிபந்தனைகள் தான், சேம் நிபந்தனைகள் தான், ஒரே மாதிரி தான் நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையில் உள்ள தென்காசி மாவட்டம் தென்காசி ஊராட்சிகளுக்கு உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுவும் அதே தான் 1/9/2025 முதல் 30/9/2025 வரை இணையதளம் வழியாக மட்டுமே விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இணையதளம் மூலம் மட்டும்தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ண முடியும். ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளருக்கு 15,700 டு 58,100 வரைக்கும் வந்து ஊதியம் வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 வயது வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். எம்பிசி டிஎன்சி 34 வயது, பிசி 32, அதர் தன் முஸ்லீம் மொத்தம் 2 காலிப்படங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. எம்பிசியில் இருக்கிறவங்கள வந்து டிஎன்சி வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து பிசி வந்து அப்ளை பண்ணலாம். 2 பேரும் அப்ளை பண்ணலாம். கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேர்ச்சி பெற்றிருக்கும், மிதிவண்டி ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும். இவங்க மட்டும் தான் அந்த காலிப்படங்களை வந்து அப்ளை பண்ண முடியும். வேற எந்த காஸ்ட்டும் அப்ளை பண்ண முடியாது. எம்பிசி 1, பிசி 2 நபர்கள் மட்டும்தான் இந்த காலிப்படங்களுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். விண்ணப்ப கட்டணம் வந்து 50 ரூபா வந்து ஹேண்டிகேப் அவங்களுக்கு வந்து 50 ரூபா கொடுத்துருக்காங்க. அதற்கு வந்து 100 ரூபா கொடுத்துருக்காங்க. கடைசி தேதி அப்படின்னா 30/9/2025 தான் கடைசி டேட்டு. நிபந்தனைகள் எல்லாமே ஒரே மாதிரி நிபந்தனைகள் தான். நம்ம முதல்ல இருந்தே பார்த்துட்டோம். அப்ளிகேஷன் ஃபார்ம்ல ஆரம்பத்துல இருந்து நிபந்தனைகள் எல்லாமே பார்த்துருக்கோம். ஒரே மாதிரியான நிபந்தனைகள் தான். நிபந்தனைகள் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. சில இடத்துல வந்து இனச்சுழற்சியில மட்டும் கொஞ்சம் தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அதை பத்தி பிரச்சனை இல்லை. நீங்க நிபந்தனைகள் வந்து இதான். நீங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளை பண்ணுங்க, என்னென்ன அப்டேட் பண்ணணுமோ அதை கேட்கும், நீங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.